அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் குரோதி ஆண்டு ஆடி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் தீவினை அச்சம், குறள் இருநூற்றி ஒன்று. தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை எனும் செருக்கு. தெளிவுரை: தீயவை செய்தலாகிய செருக்கை தீவினை உடையவர்கள் அஞ்சமாட்டார், தீவினை இல்லாத மேலோர் மட்டுமே அஞ்சுவர். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று சுய தேடுதலுக்காகவும் நிம்மதிக்காகவும் பயணங்களை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தில் தந்தையையோ அல்லது மகனையோ ஏதோ ஒரு காரணத்தினால் பிரிந்து இருக்கும் சூழல் உருவாகும். பெரும்பாலும் தந்தை வெளியூரில் வேலை செய்வதாக இருக்க முடியும். இன்று குழந்தை பிறப்பு தாமதம் மற்றும் திருமண தாமதம் குடும்பத்தில் வருத்தத்தை கொண்டு வரும். வேலை செய்யும் இடங்களில் விரோதங்களையும் மேலதிகாரிகளுடன் கருத்து வேற்றுமையும் ஏற்பட வாய்ப்பு உண்டு என்று தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது சிறப்பு. மகளின் வாழ்க்கை சிக்கலானது குறித்த கவலை உங்களுக்கு. அவர் காதலின் வழியாக சிக்கலை சந்திப்பார். கல்வியில் தடை உண்டாகும். ஆனாலும் பிறகு நல்ல நிலையை அடைவார் உங்கள் மகள். இன்று உங்களுக்கு சில நேரங்களில் தவறான சிந்தனைகளும் தோன்றலாம். கெட்ட கனவுகள் தோன்றும். பய உணர்வு அதிகமாக இருக்கும். நிலம் தொடர்பான பிரச்சனைகளை கடந்து வரும் சூழல் உண்டாகும். இன்று பொது சேவை, பஞ்சாயத்து பணிகள், அரசியல் சார்ந்த சிந்தனைகள் இப்படியாக ஏற்படும். பெண்களுக்கு இன்று கணவருடனான வாழ்க்கை சிக்கலாக இருக்கும். கருத்து வேறுபாடு ஏற்பட நிறைய வாய்ப்பு உண்டு. ஆன்மீகம் மற்றும் பொது காரியங்களில் மிகுந்த ஈடுபாடு இருக்கும் அவருக்கு வீட்டை பற்றிய கவனம் இல்லாதவர்கள். அதனாலேயே சண்டை சச்சரவுகள் ஏற்பட அதிக வாய்ப்பு உண்டு என்று. பெண்களுக்கு திருமண தாமதம் ஏற்படும். தேவையற்ற பிரச்சனைகளில் மூக்கை நுழைத்து விவகாரங்களை வாங்கிக் கொள்வீர்கள். மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் சில பெண்களுக்கு கணவரை பிரிய நேரிடும். கணவர் அயல் நாடுகளில் பணி செய்பவராக இருக்க வாய்ப்பு உண்டு. இன்று பணம் பொருள் சம்பாதிப்பதில் மிகவும் குறியாக இருப்பார்கள் பெரும்பாலும். உங்கள் சகோதரன் அவருக்கு சொந்தமான வீடு கட்ட வேண்டும் என்ற ஆசையில் காலியிடம் வாங்கியிருந்தார். வீடு கட்ட ஆரம்பித்தாகிவிட்டது. முதலில் தண்ணீருக்கு போர் போட வேண்டும். ஏற்பாடும் நடந்தது. நேற்றே போர் போட ஆரம்பித்து விட்டார். இரவு வரையும் தண்ணீர் பிடிக்கவில்லை. விடியற்காலையில் தான் தண்ணீர் வர ஆரம்பித்தது. அதிக ஆழம் போயும் தண்ணீர் அவ்வளவாக வரவில்லை. இன்று வரை நீடித்தது. அவ்வளவுதான் என அவர்கள் சொல்கிறார்கள். இப்படித்தான் நடக்கும் இந்த நாட்களில். நடந்தவரை நல்லதே.
வீடு கட்டுவது குறித்த சிந்தனையும் மேலோங்கி நிற்கும் இன்று. இன்று நிலுவையில் உள்ள வழக்குகளை அல்லது புதிய வழக்குகளை சந்திக்க நேரும். இன்று பங்குதாரர்களால் ஏமாற்றமும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அரசியலில் கிராமப்புற தலைவர்களில் இருந்து மேல்மட்ட அரசியல் தலைவர்கள் வரை சொல்லும் பேச்சை இன்று மக்கள் காது கொடுத்து கேட்பார்கள். சமூக ஆர்வலர்கள், ஜீவகாருண்யம் உள்ளவர்கள், என்றும் சுயநலம் கருதாமல் பிறருக்கு உதவி செய்தலில் ஆர்வம் அதிகம் உள்ளவர்கள், அவர்கள் செய்த தொண்டை கௌரவப்படுத்த அரசு அடையாளம் கண்டுகொள்ளும் தினம் இன்று. உங்கள் நண்பர் நோயினால் படுத்திருந்த அம்மாவிற்கு நல்ல மருத்துவரிடம் சரியான மருந்து மாத்திரை கொடுத்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நோய்தான் தீர்ந்தபாடில்லை. அவருடைய அம்மாவிற்குத்தான் மனக்கவலை. தன் இளைய மகன் முறை தவறி மதம் மாறி திருமணம் செய்து கொண்டு வெளியே போய்விட்டான். அதனால் அம்மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் சரியாகும். இது ஒரு வகையான மன ரீதியான பாதிப்பு. ஐபிஎஸ் பாஸாகி மாவட்ட அளவில் உள்ள இரண்டாம் கட்ட அதிகாரியாக ஏஎஸ்பி, டிஎஸ்பி பணிபுரியும் காவல் அதிகாரிகள் சிலருக்கு மாவட்ட தலைமை மாவட்ட அதிகாரியாக எஸ்பி, ஏஎஸ்பியாக பணி நியமனம் செய்யப்படுவார்கள் என்று. உடல் நலனை பொறுத்தவரையில் மஞ்சள் காமாலை, மனநோய், மன அழுத்தம், ஜாதகர் எதையுமே அதிகம் நுகர்வதால் உண்டாகும் நோய்கள், நரம்பு மண்டல பாதிப்புகள், மயக்கம், தலை சுற்றல், சிறுநீரகக்கல், இரத்தம், பல், இதயம் சார்ந்த நோய்கள், புருவத்தில் வெட்டு, தழும்பு, அம்மை இப்படியாக நடக்க வாய்ப்பு உண்டு. இன்று கணபதி, கணேஷ், விநாயகம், வேல், வெற்றி, செந்தில், குமரன், முருகன், சண்முகம், கோபி, வெள்ளை, சௌந்தர்யா, ஐஸ்வர்யா, அரவிந்த், இளங்கோ, பதி, மரகதம், நளினி, முரளி, துளசி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சமையலில் கீரை, பச்சை பயிறு, பீர்க்கங்காய், வாழைக்காய், கிழங்கு இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.